الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. آمنا بالله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: لو أن رجلين تحابا في الله أحدهما في المشرق والآخر في المغرب لجمع الله بينهما يوم القيامة ويقول هذا الذي أحببته في، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, உலகத்தில் நமக்கு மத்தியில் ஏற்படும் சில தொடர்புகள் சுவர்க்கம் வரை தொடரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. உலகத்தில் நமக்கு மத்தியில் ஏற்படுகின்ற சில தொடர்புகள் அது சுவர்க்கம் வரை தொடரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமணம் என்கிற தொடர்பை அவ்விதமாக்கியுள்ளார். இந்த உலகத்தில் கணவன் மனைவியாக வாழ்பவர்கள் அவர்கள் அதே நிலையில் மரணிக்கும் பட்சத்தில் சொர்க்கத்தில் அவ்விருவரும் கணவன் மனைவியாகவே தொடருவார்கள் என்பது இன்றைய ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம் நமக்கு சொன்னது. உதுகுலுல் ஜன்னத அன்தும் வஅஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், சொர்க்கத்தில் நுழையுங்கள் நீங்களும் உங்கள் மனைவிமார்களும் கண்ணியப்படுத்தப்பட்ட நிலையில் அப்படின்னு ஒரு வசனம் பேசுது. அப்படின்னா என்ன புரியுது? இந்த தொடர்பு சொர்க்கத்திலும் தொடரும். ஏன்னா அங்கதான் தொடங்குச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அங்கதான் அவர்கள் திருமணத்தின் மூலமாக ஒன்றிணைந்தார்கள். அது அப்படியே இந்த உலகத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை கியாமத்திலே கணவனும் மனைவியும் முஃமினாக இறக்கும் பட்சத்தில் அவர்கள் அந்த தொடர்பை தொடருவார்கள். அப்படி தொடரக்கூடிய பந்தங்களில் ஒன்று தூய நட்பு, உண்மையான ஒரு நட்பு. இது குறித்தும் குர்ஆனும் ஹதீஸும் ஏராளமான வார்த்தைகளை சொல்கிறது. நான் உங்கள்ட்ட சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல மதீனாவுல ஒரு சிறந்த தலைவராக தங்களை வெளிப்படுத்தினாங்க, சிறந்த நண்பராக தங்களை வெளிப்படுத்தினார்கள். இதையெல்லாம் பார்த்து யாரெல்லாம் அனுபவிக்கலையோ, நாயகத்தை நல்ல நண்பராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலையோ, நபியை ஒரு சிறந்த தோழராக எடுத்துக் கொள்ளலையோ, அவங்க கியாமத்துல போய் சொல்வாங்களா, யா வைலத்தா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, நான் அந்த மனிதரை நண்பராக தேர்ந்தெடுத்திருக்க கூடாதா? யார் அந்த யார் அந்த மனிதர்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் சில நட்புகள், சில விஷயங்கள் இந்த நம்ம கையை விட்டு போனதுக்கு பிறகு நாம வருத்தப்படுவோமா இல்லையா? அப்படி ஒரு நிலை வேண்டாம். இந்த உலகத்தில் ஒரு இரண்டு நபர்கள் நல்ல நண்பர்களாக வாழும் பட்சத்தில் அவர்களுடைய அந்த நட்பும் தொடரும். இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், அல் அஹில்லாஉ யௌம இதின் பஅதுஹும் லிபஅதின் அதுவுன். நண்பர்கள் அந்த நாளில் ஒருவர் அடுத்தவருக்கு விரோதிகளாக மாறிப் போவார்கள். நண்பர்கள் ஒருவர் அடுத்தவருக்கு கியாமத்து நாளையில் விரோதிகளாக மாறிப் போவார்கள். ஆனால் இல்லல் முத்தகீன், நல்ல நண்பர்கள் நீங்களாக, தக்வாவோடு பழகிய நண்பர்கள் நீங்களாக, நல்ல விஷயங்களை கொண்டு பழகிய நண்பர்கள் நீங்களாக என்று அல்லாஹுவே அந்த நட்பை விதிவிலக்காக்கி நமக்கு உணர்த்துகிறான். அது மறுமையில் தொடரும். மேலான பெரியோர்களே, அப்படியானால் இந்த உலகத்தில நாம ஏற்படுத்துகிற, நாம பழகுகிற அந்த ஒரு சிறியதொரு பழக்கம் கூட ரப்புக்காக இருக்கிற போது, நல்ல விஷயங்களுக்காக இருக்கிற போது அது தொடரும் என்று சொன்னால் நாம ஏன் அதை மிஸ் பண்ணணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குறித்து ஏராளமான தகவல்களை சொன்னார்கள். ஒரு ரெண்டு பேரு எங்கோ இருக்கிறாங்க என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் கிழக்கிலும் மற்றொருவர் மேற்கிலும் இருக்கும் பட்சத்தில், ஒருவர் சென்னையிலும் ஒருவர் கன்னியாகுமரியிலும் இருக்கும் பட்சத்தில், ஒருவர் இந்தியாவிலும் ஒருவர் அயல் நாட்டிலும் இருக்கும் பட்சத்தில், இருவரும் எந்த வகையிலாவது நட்பை பரிமாறிக்கொண்டால், நல்ல வார்த்தைகளை அவர்கள் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டால், நல்ல விஷயத்தை ஒருவருக்கொருவர் ஏவி தீமையை தடுத்து கொண்டால், இந்த இருவரையும் அல்லாஹ் கியாமத் நாளையில் இப்படி நிப்பாட்டுவான். நிப்பாட்டி சொல்லுவானா, நீங்கள் இருவரும் எனக்காக உலகத்தில் முஹப்பத்தை பரிமாறினீர்கள். அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்கும். இந்த உலகத்தில் நம்ம பார்க்கல, வெறுமனே தொடர்பு தான் வைத்திருந்தோம். போன் மூலமாகவோ கடிதம் மூலமாகவோ தொடர்பு வைத்திருந்தோம். அல்லாஹு தாலா அதையும் நமக்காக வேண்டி செய்கிறான். ஆனா அவன் நினைச்சா அதையெல்லாம் வந்து பெருசா கவனிக்காம, நன்மைகள் செஞ்சீங்களா ரைட் ஓகே சொர்க்கத்துக்கு போக, பாவங்கள் செஞ்சீங்களா ரைட் ஓகே அப்படின்னு சொல்லாம, இந்த உலகத்துல நாம பழகுன அந்த பழக்கத்துக்கு மரியாதை கொடுத்து அந்த ரெண்டு பேரும் அல்லாஹ் ஒன்றிணைத்து நிப்பாட்டி, நீங்கள் இருவரும் எனக்காக முஹப்பத்து கொண்டீர்கள் துன்யாவுல என்ப இந்த ப்ராசஸ் இதையும் அல்லாஹ் ஒரு காரியமாக செய்கிறான்னா நாம என்ன விளங்கணும்? இந்த துன்யாவுல நம்ம செய்கிற பல விஷயங்களுக்கு மத்தியில நல்ல நண்பர்களையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். நல்ல நண்பர் யார், நல்ல நட்பு எது என்பது உங்களுக்கு பல முறை சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, ஒருவரை பார்த்தால் நமக்கு அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரணும், அவர் நல்ல நண்பர்.
அப்படின்னா முதல் கட்டமாக அவர் முஃமினாக இருக்கணும். நம்முடைய நட்புக்கு, நம்முடைய தூய பழக்கத்திற்கு தகுதியானவர் முஃமினாக இருக்கணும். இரண்டாவது, அவர் ஒரு சாலிகான மனிதராக இருக்கணும். இல்லை என்றால் ஒருவேளை அவர், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அப்படி முஃமின்களில் யாரும் இல்லை, அப்படி ஒரு பாவியான முஃமினை நாம நண்பராக தேர்ந்தெடுத்தால் நம்முடைய ஈமான், நம்முடைய அமல், நம்முடைய தக்வா எந்த அளவுக்கு ஜாஸ்தியாக இருக்குமோ அதை வைத்து நாம அவரை திருத்த முடியும். இல்லை, நம்முடைய தக்குவா பலகீனமாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய கட்சியில் நாம சேர்ந்துருவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னா நட்புக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி. ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனுடைய கொள்கை என்னவோ, கோட்பாடு என்னவோ அதன் மீது ஆகிவிடுவான். அதனால நட்பை தேர்ந்தெடுக்கும் முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இது ஒரு காரியம். இது நம்ம நினைக்கிறோம், சும்மா பார்க்கிறோம், பேசுறோம், பழகுறோம், இது ஒரு அமல். இது இந்த அமல் எங்க கொண்டு போய் சேர்க்கும்னா கியாமத்து நாளையில் ஒன்று நமக்கு நன்மை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும், அல்லது தீமையை விளைவிக்கும். முன்னொரு காலத்துல ஒரு மனிதர் இருந்தார். அவரு ஒரு தன்னுடைய சகோதரர், அதாவது தன்னுடைய நண்பர் ஒருவரை சந்திப்பதற்காக இன்னொரு ஊருக்கு போகிறார். அன்ன ரஜுலன் ஜார அஹன் லஹு ஃபீ கரியத்தின் உஹ்ரா. ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரரை சந்திப்பதற்காக மற்றொரு ஊருக்கு போகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஊருக்கு போகிற வழியில ஒரு மலக்கை அல்லாஹ் ஏற்படுத்தினான், அங்க நிப்பாட்டினான். மனித தோற்றத்துல ஒரு மலக்கு அங்கனக்குள்ள என்ன செய்யறாரு, நிற்கிறார். இவர் அந்த ஊருடைய எல்லையில போன உடனே ஹதீஸ்ல வந்திருக்குது தெளிவாக, சஹீஹ் புகாரி உட்பட ஹதீஸ்ல வந்திருக்குது. அந்த ஊருடைய எல்லையில ஒரு மலக்கு நின்றுகிட்டு, மனித தோற்றத்துல நின்றுகிட்டு, எங்க போறப்பா, ஐன துரீது, எங்க போகிறா என்று கேட்கிறார். இவர் சொன்னார், அந்த ஊர்ல நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறார், பார்க்க வந்திருக்கிறார். நம்ம எல்லாம் பல தடவை என்ன செஞ்சிருக்காங்க, ராமேஸ்வரத்துக்கு போயிருக்கிறோம், அந்த பக்கம் நிறைய பெரிய பெரிய ஊர்கள், தூர தூரமான ஊர்களுக்கு நண்பரை பார்ப்பதற்காக மட்டுமே போயிருக்கிறோம். இப்ப அந்த மாதிரி போகும்போது ஒன்றை ஞாபகத்தில் வச்சுக்கணும், நம்ம வேற எந்த ஆதாயமும் இல்லாமல் அவர்கிட்ட போய் காசு பணங்கள் கடனா கேட்டு வருவோம், அல்லது வேற ஏதாவது ஒண்ணு அப்படிலாம் இல்லாம முழுக்க முழுக்க அவர்களுடைய நண்பர், அவரை போய் நான் பார்த்துட்டு வர்றேன், அவர் உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டார், நலம் விசாரிச்சுட்டு வர்றேன், இதுக்காக வேண்டி மட்டும் பயணிக்கிறார்கள், வேற எந்த நோக்கமும் இல்லை. ஆச்சரியமா இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். ஆமா, இங்க இருந்து டிக்கெட்டு போட்டு போய் அவருடைய உடல்நிலையை விசாரிச்சுட்டு வரணுமா அப்படின்னு நினைப்போம். அங்க போறோம், ஏதாவது ஆதாயம் இருந்தா பரவாயில்லை, போன இடத்துல ஏதாவது காய்கறி வாங்கிட்டோம் கொண்டுகிட்டோம்னா சரி, ஒண்ணுமே இல்லாம மெனக்கெட்டு இங்க இருந்து சென்னை வரைக்கும் போய் அவரை சந்திச்சு நல்லா இருக்கீங்களா, உடம்ப பாத்துக்கங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்காக டிக்கெட் போட்டு போகணுமா? ஆனா ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரரை சந்திப்பதற்காக மற்றொரு ஊருக்கு போகிறார், வேற எந்த நோக்கமும் இல்லை. மலக்கை அல்லாஹ் நிறுத்தி கேட்கிறான், என்ன துரீது, எங்க போறீங்க? அவர் சொல்றாரு, நான் வந்து உரீது அகல்லி ஃபி ஹாதிஹில் கரியா, இந்த ஊரிலே எனக்கு இருக்கும் ஒரு நண்பரை பார்க்க வந்திருக்கிறேன். அப்படியா, அவர்கிட்ட ஏதாவது ஆதாயத்தை தேடி வந்திருக்கீங்களான்னு இவர் கேட்கிறார். இந்த மலக் கேட்கிறார், ஏதாவது ஒரு ஆதாயத்தை தேடி, ஹல்லக்க மின் நிஅமத்தின் தர்புஹா அலைஹி, அவர்கிட்ட ஏதாவது வாங்க வேண்டிய அல்லது கொடுக்க வேண்டிய ஏதாவது ஒரு நோக்கம். முழுக்க முழுக்க அவரை நான் அல்லாஹுக்காக பிரியம் வைத்தேன், அதற்காக மட்டும்தான் பார்க்க வந்திருக்கிறேன்னு சொல்லி இந்த மனிதர் சொல்வார், சொல்லுகிறார். அப்ப அந்த மலக்கு சொல்லுகிறார், இன்னி ரசூலுல்லாஹி இலைக்க, நான் அல்லாஹுவின் புறத்திலிருந்து உனக்கு அனுப்பப்பட்ட தூதன், நான் ஒரு மலக். அல்லாஹ் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னா, பி அன்னல்லாஹ கத் அஹப்பக கமா அஹபப்தஹு ஃபீஹி, நீ உன்னுடைய நண்பரை பிரியம் கொண்டது போல அல்லாஹும் உன்னை பிரியம் கொண்டு விட்டதாக சொல்ல சொன்னான், அதனாலதான் நான் வந்து நிக்கிறேன்னு சொன்னேன். அப்ப யோசித்து பாருங்க, ஒரு சின்ன ஒரு செயல் மாதிரி தெரியுது. ஏன் நமக்கெல்லாம் சில சமயத்தில் இது ஒரு செயல் மாதிரியே தெரியாது. துன்யானா அப்படித்தாங்க, நாலு பேர்த்த பழகுவோம் கொள்ளுவோம். இந்த பழக்கம் கூட அல்லாஹுக்காக இருக்கும் பட்சத்தில், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில், இது தொடரக்கூடிய பந்தம், சுவர்க்கத்தில் புகுத்தக்கூடிய பந்தம். இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் அப்படி ஒரு விளக்கத்தையும் சொல்றாங்க ஹதரத் அலி ரலியல்லாஹு அவங்க. ரெண்டு முஃமினான நண்பர்கள், ஒருவர் இறந்து போகிறார், மற்றொருவர் துன்யாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த இறந்து போன மனிதர் அல்லாஹ்ட்ட சொல்றார், யா அல்லாஹ், என்னுடைய நண்பன் என்னை நல்ல வழியில் வைத்திருந்தார், எனவே அவனையும் எனக்கு பிறகு அவனையும் நீ துன்யாவிலே நல்ல வழியிலே வைத்துக்கொள் என்று இவர் சொல்கிறார். அப்போ இது மாதிரியான அமல்கள் விஷயங்கள் நம்ம கேள்விப்படுற போது என்ன தெரியுது? இந்த உலகத்துல நல்ல நண்பர்களை நம்ம வந்து சேமித்துக் கொள்ளணும். நல்ல நண்பர் என்பவர் இன்பத்தில் மாத்திரம் பங்கெடுப்பவர் அல்ல, துன்பத்திலும் பங்கெடுக்க வேண்டும். நம்முடைய நன்மைகளில் மாத்திரம் கூட்டாக இருப்பவர் அல்ல. நாம தீமை செய்தால் நம்முடைய கையை பிடித்து அவர் தடுக்க வேண்டும், வேண்டாம், இது தப்பு, இதை செய்யக்கூடாது என்று சொல்லணும். அந்த மாதிரி நட்பை நாம தேர்ந்தெடுக்கணும். வல்ல நாயன் நம்மை நல்ல நண்பர்களாக, நல்ல தொடர்புடைய ஆட்களாக நம்மை ஆக்கி, இங்கே உலகத்தில் நாம நண்பர்களாக இருப்பது போல் நாளை சொர்க்கத்திலும் அல்லாஹ் நம்மை நண்பர்களாக தொடரச் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.